ஹலோ நண்பர்களே, welcome to our channel Facts TV Tamil. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது top 10 different and rare facts. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Number 1, Cleopatra and Pyramids. Cleopatra, Great Pyramid of Giza கட்டப்பட்ட காலத்தை விட நிலா பயணம் 1969க்கு அருகிலான காலத்தில் வாழ்ந்தவர். பிரமிட்ஸ்க்கு கிளியோபாட்ரா, நம்ம மூன் லேண்டிங்க்கு நெருக்கம். Number 2, octopus, alien on earth. ஆக்டோபஸ்க்கு மூன்று ஹார்ட்ஸ், ஒன்பது பிரெயின்ஸ். ஒவ்வொரு கைக்கும் மினி பிரெயின். பிளட் ப்ளூ. இது பூமி உயிரினமா இல்ல ஏலியனா? Number 3, bananas are radioactive. வாழைப்பழத்தில் potassium 40 இருக்கும். சின்ன அளவு ரேடியேஷன் சேஃப் தான், ஆனா ஃபேக்ட் ஷாக். ஹெல்த்தி ஃபுட்ல கூட radiation. Number 4, world's darkest material, Vanta Black. Vanta Black 99.9% light absorb பண்ணும். ஆப்ஜெக்ட்டுக்கு டெப்த் இல்லாம ஹோல் மாதிரி தெரியும். கண் காணும் இருள் கூட இதுக்கு முன்னாடி light. Number 5, immortal jellyfish, Turritopsis dohrnii. வயசானதும் மீண்டும் பேபி ஸ்டேஜுக்கு திரும்பும். இயற்கையில time reverse. Number 6, space has a smell. Astronaut சொல்றது, ஸ்பேஸ்ல இருந்து வந்த சூட்ஸுக்கு burnt metal, gun powder smell. விண்வெளிக்கே வாசனை. எண் 7, உங்கள் மூளை இறப்புக்கு முன்னாடி விவிட் மெமரிஸை ஃபாஸ்டா ப்ளே பண்ணும் பாசிபிலிட்டி. லாஸ்ட் மூமெண்ட்ல வாழ்க்கை முழுக்க replay. Number 8, honey never spoils. 3000 plus years பழைய ஹனி கூட edible. Low moisture plus natural preservatives. காலம் கூட வெல்லாத food. Number 9, sharks are older than trees. Sharks இருந்து 50 மில்லியன் ஆண்டுகள் ஓல்டர் தேன் ட்ரீஸ். மரம் வர்றதுக்கு முன்னாடியே சுறா. Number 10, humans actually glow, but we can't see it. Rare science fact. மனித உடல் மெல்லிய ஒளி, லைட் வெளியிடுகிறது. ஆனா அது நேக்கட் ஐக்கு தெரியாது. வை? பாடியில நடக்கும் chemical reactions, metabolism, free radicals plus proteins react ஆகும்போது ultra weak visible light release ஆகும். ஹை சென்சிட்டிவிட்டி கேமராஸ் பயன்படுத்தினா மனித உடல் க்ளோ ஆகுறது கேப்சர் பண்ண முடியும். நம்ம எல்லாருமே ஒளிர்றோம், ஆனா கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு. மேலும் இந்த மாதிரி உண்மையான செய்திகளுக்காக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் நன்றி. அடுத்த facts வீடியோ டாபிக் கமெண்ட் பண்ணவும் நன்றி.